இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு ஜூன் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக இந்த 2025 வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருந்தாலும் கிட்டத்தட்ட உங்களுடைய ராசிக்கு அதிபதி இப்போ 12ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். அதனால இந்த ஒரு மாசன்றதை விட ஒரு 1.5 மாச அளவுலேயே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏகப்பட்ட ஒரு குழப்பங்கள். அதாவது ரிஷப ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்களே தவிர எனக்கு நல்லா இல்லைங்களே அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. காரணம் என்னன்னா, உங்க வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் போய் 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறார். பொதுவாக ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கிரகம் 6, 8, 12 போய் மறையக்கூடாது. அப்படி அந்த 6, 8, 12 போய் மறையிற கிரகம் வேலை செய்யாது அப்படின்றது சாஸ்திரம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் மேச ராசியில உட்காந்துருக்கிறார், 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்ப 12ஆம் இடத்துல உட்கார்ந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லது பண்றாரா அப்படி பார்த்தா நிச்சயம் இல்லை. எப்ப அடுத்தது மாறுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு தான், அதாவதுன்றது மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு உங்க வீட்டுக்கு வராரு. உங்க வீட்டுக்கு அதிபதி உங்க வீட்டுக்கு 29ஆம் தேதி தான் வர்றார். அப்ப இந்த மாசம் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு பொறுமை கவனம் கண்டிப்பா கொஞ்சம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ப இந்த சுக்கிர பகவான் 29ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மேச ராசியில் இருக்கும்போது ஒரு சிலருக்கெல்லாம் நிறைய ஆசை இருக்கும். அதாவது வண்டி வாங்கலாமா, கார் வண்டி மாற்றலாமா, தொழில் புதுசாக ஆரம்பிக்கலாமா. ஏன்னா இந்த 2025 பார்த்தீங்கன்னா ஒரு 3 பயிற்சி முக்கியமான பயிற்சி ஆகிருக்குது இல்லையா. மார்ச் 29 சனி பயிற்சி, மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி, மே மாதம் 18ஆம் தேதி ராகுகேது பயிற்சி. இந்த பயிற்சி காலகட்டத்திலேயாவது இதுக்கு மேலேயாவது நம்ம நல்லா இருப்போமா அந்த உடைய கேள்வி உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். ஆனால் கண்டிப்பாக இந்த 3 பயிற்சியுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி தான் 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார தவிர, ஆனால் அந்த 3 கிரக பயிற்சியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா முதல்ல மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சியானார் பார்த்தீங்களா, கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்திருக்கிறார். இப்போ சனி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சனி பார்த்தா கெடு பலன் கொடுப்பாரு, கஷ்டம் கொடுப்பாருன்னு. ஆனால் சனி 3 வீட்டுக்கு மட்டும்தான் எப்பயுமே நல்லது பண்ணுவார். சனி உட்கார்ந்த வீட்டிலிருந்து 3வது ராசி, 7வது ராசி, 10வது ராசி. அப்ப மீன ராசியிலிருந்து 3வது ராசி எந்த ராசி பார்க்கிறாரு? உங்க ராசி தான் பார்க்கிறாரு. தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் உங்க ராசி பார்க்கிறாரு. அப்ப சனி பார்வைப்பட்டா நிச்சயமா தொழில மாற்றங்கள் ஏற்படும்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது குறிப்பாக இந்த ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சவங்க, பெரிய பெரிய கம்பெனியில் வேலை செய்துட்டு இருக்கிறவங்க, நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் கொஞ்சம் சில மாற்றங்கள், தடுமாற்றங்கள் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். கிட்டத்தட்ட வேலை பறி போயிருக்கும், வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்காது, ஒரு வளர்ச்சி இருந்திருக்காது. என்னடா நம்ம இவ்வளவு ஒரு வேலை செஞ்சுமே, இவங்களுக்கு இவ்வளவு பாடுபட்டோமே, நமக்கு ஒரு நல்ல பேர் இல்லையேன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு மேலே தான் நல்ல நேரமே ஸ்டார்ட் ஆகுது. காரணம் என்னன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசிக்கு வந்து 3ஆம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட சனி பகவான் இன்னொரு 2.25 2.5 வருஷத்துக்கு உங்க ராசி தான் பார்ப்பார். அதனால கண்டிப்பா தொழில் மாற்றங்கள் ஏற்படும், நீங்க பயப்பட தேவையில்லை. அடுத்தது உங்க ராசியில ஒரு வருஷமா இருந்தார் பாத்தீங்களா குரு பகவான், ஜென்ம குருவா இருந்தார் பாத்தீங்களா. அதாவது நானே நிறைய காணொலியில் சொல்லியிருக்கேங்க, ஜென்மத்தில் வந்த குரு செருப்பால் அடிச்சாலும் போகாது. கிட்டத்தட்ட 2024வது வருஷத்துல மே மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசியில வந்து குரு பகவான் உக்காந்தார். அப்ப இந்த ஒரு வருஷ காலமா பாத்தீங்கன்னா 2024 மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த 2025 மே மாசம் 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு தடுமாற்றம், ரொம்ப கஷ்டம். இதுல விவசாயம் பண்றவங்களுக்கு விவசாய நஷ்டம், ஆன்லைன் பிஸ்னஸ் தொழில் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டம், கூட்டுத்தொழில் பண்ணவங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் இருந்தும் சுயத்தொழில் பண்ணி நாலு காசு சம்பாரிச்சும் பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாத வாழ்க்கை. இதுல நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி, எல்லாம் இருந்தும் ஒரு அனாதை போல, சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை. இந்த மாதிரி காலகட்டம் ஜென்ம குரு இப்ப ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறிட்டார் பார்த்தீங்களா, அருமையான ஒரு வாய்ப்பு. அப்ப குரு பகவான் இந்த மே மாசம் 14ஆம் தேதி மாறினது உங்களுக்கு பரவாயில்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி அப்படின்றது மே மாசம் 18ஆம் தேதி ஆனார். இப்போ உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்தார். மீன ராசிங்கும் போது உங்களுக்கு 11வது இடம். மீன ராசியில இருந்த ராகு பகவான் அடுத்தது இப்ப தொழில் ஸ்தானத்துக்கு போயிட்டார். ராகு கேதுன்றவர் வந்து நிழல் கிரகம், ஷாயா கிரகம், வக்கர கிரகம். வக்கர கிரகம்னா எப்பயுமே பின்னாடி தான் போவார். இப்ப 12ஆம் இடத்துல இருந்து 1ஆம் இடத்துக்கு வரல. அப்ப எங்க போயிட்டார் அவரு? அதாவது 11ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு போயிட்டார் இல்லையா, அது போல ரிவர்ஸ்ல போவார். அதுதான் வக்கர கிரகம். ரெண்டாவது ஷாயா கிரகம் அப்படின்றது என்னன்னா அவருக்கு என்ன தோணுதோ அது கண்டிப்பா கொடுத்துட்டு போயிட்டா இருப்பார். நிழல் கிரகம்னு சொல்றது எந்த வீட்டில் உட்காந்துருக்கிறாரோ அந்த வீட்டிலிருந்து எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன் கொடுப்பார். அப்போ உங்களை எந்த ஸ்தானத்துல பார்க்கறாரு? இப்ப தொழில் ஸ்தானத்துக்கு போயிருக்கிறார். லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு போறார். அப்போ உங்களுக்கு தொழில் ரீதியா நீங்க எடுத்த ஒரு முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு ஜெயமாகும்.
அப்போ உங்களுக்கு ராகு பயிற்சி கண்டிப்பாக 10ஆம் இடத்துக்கு போய் தொழில் மாற்றத்தை கொடுத்துருக்கிறாரு. குரு பகவான் உங்களுக்கு வந்து ஜென்மத்தில இருந்து இப்போ 2ஆம் இடத்துக்கு போயிருக்கிறார், குடும்பஸ்தானத்துக்கு போயிருக்கிறார். குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், தனஸ்தானத்துக்கு போயிருக்கிறார். அப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக சால்வ் ஆகும். படிப்பில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா இதுக்கு முன்னாடி படிப்பெல்லாம் உங்களுக்கு நிறைய பேருக்கு குழப்பமா இருந்திருக்கும். படித்த படிப்புக்கு உண்டான படிப்பு இல்லையே, மார்க் இல்லையே, பர்சன்டேஜ் இல்லையே, நம்ம வந்து இவ்வளவு எதிர்பார்த்தோமே, நம்ம இவ்வளவு தானே வந்திருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில மாற்றம் கொடுத்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு இந்த சனி பயிற்சி 3ஆம் இடமா பார்க்கறதுனால தொழில் மாற்றம், குரு 2ஆம் இடத்துக்கு போனதுனால வளர்ச்சி கண்டிப்பாக நல்லா இருக்கும். ராகு 10ஆம் இடத்துக்கு போனதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்குது. இது இல்லாம சுக்கிரன் வந்து இந்த மாசத்துல நான் சொன்ன மாதிரி 29ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து நிச்சயமா உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சம்மதம் இல்லாத சண்டை கண்டிப்பா வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுல தப்பு இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அந்த நீச்சம் அடைஞ்ச செவ்வாய் பகவான் இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு மாறுறாரு. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செவ்வாய் பகவான் மாறக்கூடிய காலகட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவானும் மாறுறார். ஏன்னா உங்க ராசியில தான் இப்ப புதன் பகவான் இருக்கிறார். கல்விக்கே அதிபதி புதன் பகவான், புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான். அடுத்தது 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு 2 கிரகங்கள் இடம் பெயர்ச்சி ஆகிறார். புதன் பகவான் உங்க ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு 4 விஷயங்கள் கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கலாம். ஒன்று, ஓரளவுக்கு ஹெல்த் நல்லா இருக்கும். அடுத்தது தொழில் மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். அதே சமயத்தில் இதுக்கு மேல உங்களுக்கு அந்த இடம் பிரச்சனைகள், இடம் வாங்கிட்டேன் கிரையம் பண்ண முடியல, அல்லது வீடு கட்டலன்னு ஆரம்பித்தேன் பாதியில் நின்று போச்சுங்க, எனக்கு ஒரு சம்பள உயர்வு இல்லை, ப்ரமோஷன் இல்லை, முன்னேற்றம் இல்லை, வெளிநாடு முயற்சி பண்ணுறேன் எனக்கு தடையாக இருக்குது, உதவி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க உதவி பண்ணல, நான் கொடுத்த காசை எனக்கு வரல, இப்படி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது வரைக்கும் இருந்ததை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மே மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் சில திருப்பு முனைகள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இது நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றது கண்டிப்பாக சொல்லுங்கள்.